ஜனவரி மாதம் ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரை ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். திருப்பாடல் தொன்னூற்றி ஆறு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து உலகெங்கும் வாழ்வோரோடு இணைந்து அப்பா உம்மை நாங்கள் ஆர்ப்பரித்து பாடுகிறோம், போற்றி பாடுகிறோம். குழை நிலை மீ ஊதி யாழினை மீட்டி நீர் ஒருவரே பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லி அப்பா நாங்கள் உமோடு உம்முடைய திருத்தூதர்களோடு காவல் சமணசுகளோடு மறை சாட்சிகளோடு தாய் கன்னிமரியாளோடு எல்லா புனிதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் ஒரு மனதாய் வாழ்த்தி பாடுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்து இந்த ஓய்வு நாள் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எல்லாவற்றிலும் நீர் எங்களுக்கு நிறைவை கொடுத்து நாங்கள் உள்ளே போகும்போதும் வெளியே வரும்பொழுதும் உம்முடைய தூய ஆவியானுடைய பிரசன்னத்தினால் எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விலக்கி தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி பத்திரமாய் பாதுகாத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. உண்ண உணவு கொடுத்தீர், உடுக்க உடை கொடுத்தீர், இருக்க இருப்பிடத்தை கொடுத்தீர், அன்பு செய்ய உறவுகளை கொடுத்தீர், எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாத்தீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி. உடைய பிரசன்னம் எங்களை நிறைப்பதற்காக நன்றி. நாங்கள் உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும் உம்முடைய அன்புக்கு விரோதமாக நாங்கள் எழுந்தாலும் அப்பா நீர் எங்களுக்காக எங்கள் சார்பிலிருந்து செயலாற்றுவதற்காக நன்றி. ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல் எங்களை கைவிடாமல் எங்களை தூக்கி சுமக்கின்ற உம்முடைய தெய்வீக அன்புக்காக உமக்கு நன்றி ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனுக்குரிய உம்முடைய அன்புக்காக, தாய்க்குரிய உம்முடைய அன்புக்காக, எல்லா உறவுகளை காட்டிலும் உறவாக நிலையான சொந்தமாக பந்தமாக நீர் எங்களோடு கூட உடன் பயணிப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை, உம்மை போல உண்மையான உறவு இல்லை என்று சொல்லி உம்முடைய அன்பு உம்முடைய இரக்கம் உம்முடைய காருண்யம் எங்களை விட்டு விலகாதது என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு உம்முடைய பேரன்பிற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கின்றீர் அப்பா. உம்முடைய திருத்தூதர்களோடு இணைந்து விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து நாங்கள் எந்நாளும் உம்மை துதிக்கும்படி உம்மை ஆராதிக்கும்படி துதியை எங்கள் நாவில வைக்கின்றீர். உம்மை ஆராதிக்கிற ஒரு பரிசுத்த திருக்கூட்டமாக எங்களை நீர் ஏற்படுத்தியிருக்கிறீர். எனக்காக நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற வார்த்தையின் அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நாளும் எங்களை துதிக்க வைக்கின்றீர், எங்களை பாட வைக்கின்றீர், எங்களை புகழ வைக்கின்றீர். உம்முடைய சமூகத்துல ஒன்று கூடி அப்பா உம்மை அனுபவிக்கவும் உம்மை ஆராதிக்கவும் உம்மை அன்பு செய்யவும் எங்களை ஒரு மனதாய் நீங்கள் ஒன்று கூட்டி சேர்க்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி.
இந்த நாள் முழுவதும் அவர்கள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. உம் வழியாக உம்மோடு கூட நாங்கள் வாழ்கிறோம் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. உம்மிலே உம்மோடு உமக்காக தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் வாழ்கிறோம் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஐயா. வாழ்கிறோம் நாங்கள் அல்ல, எங்களுக்குள் இயேசுவாகிய நீர் வாழ்கிறீர் என்று சொல்லி அறிக்கையிட்டு பவுலடியாரை போல எங்களுக்குள் நீர் வாழ்கிறீர், உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்துகிறது என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா நாங்கள் செல்ல இடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினீர், எங்களை ஆசீர்வாதமாய் மாற்றினீர். உடைய வாக்குத்தத்தங்களினால் எங்களுக்கு நிறைவை கொடுத்தீர் அப்பா. உம்முடைய வாக்கு மாறாத தெய்வம் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறியும்படி உணரும்படி நீர் எங்களை சுவைக்கும்படி செய்கின்றீர். ஆமாண்டவரே, வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அளவும் எங்களை கைவிடாதவராய், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அளவும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் சோர்ந்து போய் கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகிற, எங்களை பலப்படுத்துகிற, எங்களை திடப்படுத்துகிற ஒரு நல்ல தகப்பனாய், நல்ல எஜமானராய், மணவாளராய் எங்களுக்கு எல்லா உறவாயிருந்து நீரே எங்களை பாதுகாக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் வழியாகவும் கூட நீர் எங்களோடு பேசுகிறீர். பேசுகிற தெய்வம் நீர் என்பதை நாங்கள் உணரும்படி செய்கின்றீர் அப்பா. இதோ இன்றைய நாளிலும் கூட தாய் திருச்சபையோடு கூட இணைந்து அப்பா, உம்முடைய பரிசுத்த ஆவியோடு கூட இணைந்து, எல்லா தூதர்களோடு கூட இணைந்து, அன்னை மரியாளோடு கூட இணைந்து நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ இன்றைய நாளில் அப்பா உம்முடைய திருக்காட்சி பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆமாண்டவரே, இதோ இந்த திருக்காட்சி பெருவிழாவில் மூன்று ஞானிகள் தாழ்பணிந்து தெண்டனிட்டு வணங்கி உம்மை ஆராதித்து உம்மை மீட்பராக உம்மை கடவுளாக அறிக்கையிட்ட அந்த நாளில் எழுந்து ஒளி வீசு என்ற செய்தியை நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, பிற இனத்தாராகிய மூன்று ஞானிகளுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்தினீர். இதோ திருக்காட்சி பெருவிழா என்று இன்று நாங்கள் கொண்டாடுகிற இந்த திருவிழா இதோ நீர் விண்மீனாய் எழுந்தீர், ஒளி வீசினீர் என்று இதோ எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறது. ஆமாண்டவரே, இதோ உம்மை காண மூன்று ஞானிகளும் பெத்லகேமிற்கு வந்தார்கள். இதை உறுதி செய்வதாயிருக்கிறது. இந்த மூன்று ஞானிகளும் ஏரோதிடம் செல்லும் பொழுது இதோ அவரது விண்மீன் எழக்கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த வார்த்தைகள் யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும் என்று சொல்லி அப்பா எண்ணிக்கை இருபத்தி நான்கு பதினேழு என்ற பாலாமின் நிறைவாக்கை நிறைவு செய்கிறதா இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, முன்னதாக நீர் இடையர்களுக்கே உம்மை வெளிப்படுத்தினீர். இப்பொழுது நீர் பிற இனத்தாராகிய மூன்று ஞானிகளுக்கு உம்மை வெளிப்படுத்துகின்றீர். உம்முடைய திருமுழுக்கின் போது உம்மை உலகிற்கு தந்தை பிதா வெளிப்படுத்தினார். இதோ உம்முடைய பணிவாழ்வு முழுவதும் அப்பா மீது நம்பிக்கை கொண்ட ஏழைகள், பாவிகள், வரித்தண்டுவோர், நூற்றுவர் தலைவர், கானானிய பெண்மணி, சமாரிய பெண்மணி, கிரேக்கர் போன்ற பிற இனத்தவர் பலருக்கும் நீர் உம்மை வெளிப்படுத்தினீர். இவ்வாறு நீர் விண்மீனாய் உலகின் ஒளியாய் என அனைவருக்கும் எல்லாமுமாயிருந்து நீர் ஒளி வீசினீர். இவை எல்லாவற்றிற்கும் இதோ நீர் இறந்து உயிர்த்தெழுந்து ஒளி வீசினீர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இதன் மூலமாக நீர் எங்களுடைய வாழ்வையிலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் அப்பா நாங்களும் வாழ்வாலும் வார்த்தையாலும் எழுந்து ஒளி வீசுவதற்கு இதோ நீரே எங்களுக்கு முன்மாதிரியாயிருக்கிறீர் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். இதோ ஆண்டவருடைய உம்முடைய திருநகராம் எருசலேமை முன்னிட்டு இறைவாக்கினர் எசாயா கூறும் எழு ஒளி வீசு என்ற வார்த்தைகள் பாபிலோனியர்களால் நாடு கடத்தப்பட்டு எல்லாமே முடிந்துவிட்டு என்றிருந்த யூதா நாட்டிற்கு புதிய நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. ஆமாண்டவரே, எழுந்து ஒளி வீசு என்ற அழைப்பு இதோ முதுபெரும் தந்தை ஆபிரகாம் மூலம் இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. இஸ்ராயேல் மக்கள் அனைவரும் எழுந்து ஒளி வீசி பிற இனத்தாருக்கு ஒளியாக ஆசியாக இருந்திருக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு அல்லாமல் உண்மை கடவுளாகிய உம்மை வழிபடாமல் வேற்று தெய்வத்தை வழிபட்டு பிற இனத்தாருக்கு துன்மாதிரியாய் இருந்ததால் இதோ மீண்டுமாக அவர்களிடம் எழுந்து ஒளி வீசு என்ற அழைப்பை தருகின்றீர். ஆமாண்டவரே, இதோ எங்களுக்கும் கூட நாங்களும் கூட எழுந்து ஒளி வீச இருள் நிறைந்த இருள் நிறைந்த இந்த உலகத்துல ஒளியாக நாங்கள் உம்மை பிரகாசிக்கும் ஒளியாக நாங்கள் வாழ்ந்திட எங்கள் வார்த்தையினாலும் எங்கள் சொற்களினாலும் செயல்களாலும் முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாருக்கும் அப்பா உம் உம்முள்ளம் உடன் உரிமையாளர் ஆகியிருக்கிறோம் என்று சொல்கிற அந்த பவுலடியாருடைய வார்த்தையோடு இணைந்து அப்பா இந்த நற்செய்தியை பிரகாசிக்கிறவர்களாக, இந்த நற்செய்தி இந்த உலகிற்கு கொடுக்கிறவர்களாக, ஒளியாக உப்பாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் அழைப்புக்கேற்ற வாழ்ந்து, நாங்கள் அழைத்திருக்கிற இந்த அழைப்புக்கேற்ற வாழ்ந்து ஒளி வீசுகிற மகனாக மகள் உம்மை இந்த உலகத்திற்கு கொடுக்கிற உம்மை பிரகாசிக்கிற அப்பா ஒரு ஒளியாக எழும்பி பிரகாசிக்க எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். எல்லா கவலைகள், கண்ணீர்கள், தனிமைகள், வெறுமைகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களை வேறறுத்து உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையினாலும் நிர்மூலமாக்கி எங்களுக்காக நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடிக்கத்தக்கதான உம்முடைய பரிசுத்த பரலோக வல்லமை நாங்கள் பூரணமாய் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இருதயத்தில் இருக்கிற சோர்வுகள், பலவீனங்கள், இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள் வேறறுக்கப்படுவதாக. மன்னிக்க முடியாத மனப்பான்மை, விட்டு கொடுக்க முடியாத மனப்பான்மை, வரட்டு கௌரவம், வைராக்கியம், இருதயத்தில் இருக்கிற உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள் எல்லாவற்றையும் வேறறுத்து பரிசுத்தமாய் நாங்கள் எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஒப்பு கொடுக்க அப்பா பரிசுத்த பலியாக நீர் விரும்புகிற தகன பலியாக எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆவியையும் ஒப்பு கொடுக்க எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக அப்பா, அவர்கள் விண்ணப்பங்களோடு, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, நிந்தை அவமானங்களோடு உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும் ஐயா. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு மரண வேலையில உடனிருப்பீராக. தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கைக்கு மரணத்திற்கும் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையில ஏமாற்றத்தை மட்டுமே அனுபவித்து, வாழ்க்கையில நிந்தைகளையும் அவமானங்களையும் மட்டுமே அனுபவித்து, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது, நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்ற வெறுமையான மனநிலையோடு இருள் நிறைந்த நம்பிக்கையற்ற சூழ்நிலையோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்வையும் ஜீவனையும் நம்பிக்கையும் வெளிச்சத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. வாழ்க்கையினர் இடைப்படுவீராக. ஒரு விசை என்னை காக்கின்ற தெய்வம் ஒருவர் உண்டு, என்னை அன்பு செய்கிற ஒரு தெய்வம் உண்டு, என்னை நம்புகிற ஒரு தெய்வம் உண்டு என்று சொல்லி உமையே நம்பி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கத்தக்கதான இருதயங்கள் அப்பா ஒவ்வொருவருக்கும் உண்டாவதாக. அப்பா, எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகள், வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், உலகத்தோடு போராடி போராடி பலனற்று சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த ரத்தம், வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியினுடைய அக்கினி மூடுவதாக, முத்திரையிடுவதாக, பாதுகாத்து கொள்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.